தமிழக முதலமைச்சர் MK.STALIN தலைமையிலான ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறையின் கண்காணிப்பு குழு ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பங்கேற்றுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் மட்டுமல்லாமல் அதிமுகவிலேயும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் MK.STALIN பேசும்போது பிரதம மந்திரி கிராம சாலை திட்டத்தினை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தினை செயல்படுத்துவதில் தமிழக அரசு முன்னோடியாக இருந்து வருகிறது. செங்கோட்டையன் கோரிக்கையை ஏற்று தேங்காய் விவசாயிகளுக்கு விரைவாக பணப்பட்டுவாடா செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் செங்கோட்டையனும் முதலமைச்சர் MK.STALINும் சந்தித்து பேசியது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.